Hi friends, welcome to Thilakas Kitchen. நான் இன்றைக்கி வாழைப்பூவை வச்சு நான் ஒரு பொரியல் செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு அதில் ஒரு ரெண்டு மேசக்கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு கால் தேக்கரண்டி சேர்த்து, இப்போ இதில் கருவேப்பிலை, ஒரு பாதி வெங்காயம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 7-8 சின்ன வெங்காயம், நான் பாதி வெங்காயம் வெட்டி கட் பண்ணி அதையும் சேர்த்து, பச்சை மிளகாய் ஒரு சின்னதாக 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி அதையும் சேர்த்து, இந்த வாழை பொத்தி அதையும் அதுக்குள்ளே நான் நல்லா க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள்லாம் போட்டு நல்லா கழுவி அந்த கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு அதை நல்லா உப்பும் மஞ்சளும் போட்டு கழுவி எடுத்து தான் நான் செய்கிறேன். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்க விடுறேன். வாழைப்பூ நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கு நான் கொஞ்சம் மைசூர் பருப்பு ஒரு 2 மேசக்கரண்டி அளவு நல்லா கழுவி அதையும் அதுக்குள்ளே சேர்த்து, இப்போ இந்த வாழைப்பொத்தியெல்லாம் நான் அதுக்கு மேலால் அப்படியே மூடி விட்டு ஒரு நிமிஷம் ஓப்பன் பண்ணாமல் அப்படியே விட்டுருவேன். ஒரு நிமிஷம் அப்படியே இந்த பருப்பு கொஞ்சம் அவியறதுக்கு கொஞ்சம் தண்ணியும் கொஞ்சம் சேர்க்குறேன். இந்த பருப்பு எடுத்த கப்புக்கே தண்ணி சேர்த்து இப்போ இதில் மஞ்சத்தூள் தேவையான அளவு மஞ்சத்தூள் சேர்த்து, சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து ஒரு தேக்கரண்டி அளவு தேவையான சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அதை விட்டுறலாம். இப்போ அதையும் சேர்த்துட்டு இப்போ அப்படியே கொஞ்சம் நேரம் விடுவேன். அந்த பருப்பு கொஞ்சம் அவியணும். துவரம் பருப்பாக இருந்தாலும் சேர்க்கலாம், கடலை பருப்பை ஊற வச்சு அவிச்சு எடுத்து சேர்க்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ வாழைப்பொத்தியும் வந்து இந்த தண்ணி விட்டபடியாக கொஞ்சம் வெந்திருக்கும். இப்போ பருப்பும் கொஞ்சம் முக்கால்வாசிக்கு கொஞ்சம் வெந்துடுது. இப்போ இதை நல்லா அப்படியே மூடி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். ஏன்னா வாழைப்பொத்தி கழுவும் போது நாங்கள் உப்பும் மஞ்சளும் போட்டு தான் கழுவி எடுத்தது, அந்த கலர் மாறாமல் இருக்க. இப்போ திரும்ப எல்லாம் குமிச்சு அப்படியே கொஞ்சம் ஒரு மூடி வைப்போம். இப்போ இதுக்கு ஒரு 2 மேசக்கரண்டி அளவு தேங்காய் பூ, ஃப்ரெஷ் தேங்காய் பூ சேர்க்குறேன். வாழைப்பொத்தி வாங்கும்போது நீங்கள் ஒரு பூவை எடுத்து வாயில் போட்டு சப்பி கடித்து சாப்பிட்டு பார்க்கணும். கசப்பாக இருந்தால் நீங்கள் வாங்கக்கூடாது. கசப்பு இல்லாதது தான் வாங்கி இந்த மாதிரி செய்ய டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிட. சில வாழைப்பொத்தியல் கசப்பாக இருக்கும், சாப்பிட இல்லாது, சமைத்தாலும் சாப்பிட இல்லாது. அதனால் அது ஒரு துண்டு வாயில் போட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தான் சமைக்கணும். இப்போ இந்த வாழைப்பொத்தி இந்த வாழைப்பூ எல்லாம் நல்லா வதங்கி நல்லா தண்ணி சேர்த்தபடியாக நல்லா வெந்துடுது. இப்போ இதெல்லாம் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் நல்லா வற்றிடுது. இப்போ வாழைப்பொத்தி எல்லாம் தனித்தனி தனியாக உதிரி உதிரியாக அப்படியே வந்துட்டு, தேவைன்னா சின்ன சீரகமும் பூண்டும் கொஞ்சம் தட்டி சேர்த்துக்கலாம். நான் அது சேர்க்க இல்லை. இப்போ இதெல்லாம் ரெடி ஆகிடுது. இந்த ரெசிபியே வந்து சரியான சிம்பிளான ரெசிபி, நீங்களாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா இந்த ரெசிபியை பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.